இந்த தேர்தலில் மோடி தப்பி தவறி ஆட்சிக்கு வந்துவிட்டால் ராணுவ ஆட்சி நடத்த பிஜேபி தயாராகி விடுவார்கள் என வாகை சந்திரசேகர் ஆவேசம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கரையூர் பகுதியில் ஈரோடு நாடாளுமன்ற உறுப்பினராக போட்டியிடும் வெற்றி வேட்பாளர் பிரகாஷ்க்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்கு சேகரிப்பு நிகழ்ச்சி மாவட்ட செயலாளரும் திருப்பூர் மாநகராட்சி 4வது மண்டல குழு தலைவருமான இல பத்மநாபன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ், கழக கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை செயலாளர் வாகை சந்திரசேகர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இந்நிகழ்ச்சியில் வாகை சந்திரசேகர் கூறுகையில், நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மோடி தப்பி தவறி ஆட்சிக்கு வந்து விட்டால் ராணுவ ஆட்சி நடத்த பிஜேபி தயாராகி விடுவார்கள். அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று அவர்களே கூறிவிட்டார்கள். அப்படி என்றால் ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட மொழி, தனிப்பட்ட சமயம் இருக்கும். மோடி ஆட்சிக்கு வந்துவிட்டால் இனிமேல் அனைவரும் மோடி செல்லுகின்ற சமயத்தை பின்பற்ற வேண்டும், மோடி செல்லுகின்ற சாப்பாட்டு சாப்பிட வேண்டும். அப்படி என்றால் நமது முன்னோர்கள் நமக்கு விட்டு சென்ற பழக்க வழக்கங்களை விட்டு விட வேண்டுமா? இவையெல்லாம் நடக்காமல் இருக்க வேண்டும் என்றால் நமது முதல்வர் ஸ்டாலின் கரங்களை வலுப்படுத்தும் விதமாக உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடும் நமது வெற்றி வேட்பாளர் பிரகாஷுக்கு அதிகப்படியான வாக்குகளால் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் திருப்பூர் தெற்கு மாவட்ட செயலாளரும் திருப்பூர் மாநகராட்சி 4வது மண்டல குழு தலைவருமான இல பத்மநாபன், தாராபுரம் ஒன்றிய செயலாளரும் ஒன்றிய குழு தலைவருமான SV Senthil Kumar, Kundadam ஒன்றிய செயலாளர் சந்திரசேகர், தாராபுரம் தேர்தல் பொறுப்பாளர் கோட்டை அப்பாஸ், மாவட்ட வழக்கறிஞர் அணி தலைவர் செல்வராஜ், மாவட்ட துணை செயலாளர் முத்துக்குமார், குண்டடம் பேரூர் கழக செயலாளர் அன்பு, கொளத்துப்பாளையம் பேரூர் கழக செயலாளர் துரைசாமி, கொளத்துப்பாளையம் பேரூராட்சி தலைவர் சுதா கருப்புசாமி, மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் குகன், மாவட்ட இளைஞர் அணி துணை அமைப்பாளர் ஆரோன் செல்வராஜ் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள், கட்சி உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டு உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.
நீங்கள் நம்முடைய ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியினுடைய திமுக வேட்பாளராக கே.வி. பிரகாஷ் அவர்கள் நிற்கிறார்கள்.
அவர்களுடைய கரங்களை வலு சேர்க்க வேண்டும். அப்படி வலு சேர்க்க வேண்டும் என்றால் மோடியுடைய ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும். அதற்கு நீங்கள் கே.வி. பிரகாஷ் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களியுங்கள். அவரை வெற்றி பெற செய்யுங்கள். உங்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது அவர் வெற்றி பெற்று விட்டார் என்பது உறுதியாக தெரிகிறது. பிரகாஷ் ஜெயிச்சார். ஆனா எத்தனை லட்சம் ஓட்டுல ஜெயிக்கிறீங்களா? இது நம்ம பார்க்க வேண்டியது.